ஆ
என் பேர் பழனிசாமி, புத்தரச்சல், வடமாபாளையம், கோ திருப்பூர் மாவட்டம். நான் பத்து வருஷம் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி கெமிக்கல் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ தம்பி சிவராமன் சொன்ன வரவு இந்த பேர் என்ன, இந்திய ப்ராடக்ட் கொடுக்கங்காட்டி ஓரளவுக்கு பரவாயில்ல.
இந்தியா குரோ ப்ராடக்ட். ஆ கெமிக்கல் எவ்வளோ வருஷமாங்கண்ணா பண்ணிகிட்டு இருக்கு?
கெமிக்கல் நாங்கள் ஒரு பத்து வருஷம் பண்ணிகிட்ருக்கிறேன்.
பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதில் எவ்வளோ முதலீடு போட்டிருக்கீங்க? இதில் எவ்வளோ முதலீடு போட்டிருக்கீங்க?
அதில் முதலீடு வந்து அறுபது எழுபது ரூபா வரைக்கும் போடுவோம். இதில் ஒரு ஏக்கருக்கு ஆ போடுவோம்.
ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு அறுபது எழுபது ரூபா வரைக்கும் போடுவீங்க.
இதில் பாதி தான், கம்மி தான் போட்டிருக்கோம்.
இது பார்த்தீங்கன்னா அதில் இது கம்மியாகிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அப்போ உங்களோட முதலீடு வந்து கம்மியாகிருக்குது.
கம்மியாகிருக்கு.
ஈல்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து சேம் அதே தான்.
சேம் அதே தான்.
என்னென்ன மருந்துங்கண்ணா பயன்படுத்தினீங்க?
நாங்கள் பேர் என்ன, கோழிப்பு, இது
அது ஓலிப்புங்க, இதுங்க.
இந்த மூணு மருந்தை பயன்படுத்தினேன்.
ஆ மேலே ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்க.
அதுதான்.
ஆ மைப்ரௌடு இது எல்லாமே பயன்படுத்தியிருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன்.
எத்தனை ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்க? ரெண்டு ஸ்ப்ரே. கெமிக்கலாக இருந்தால் எத்தனை ஸ்ப்ரே பண்ணியிருப்பீங்க?
கெமிக்கலாக இருந்தால் வேறு இது பண்ணியிருப்போம்.
ஏழு எட்டு ஸ்ப்ரே பண்ணியிருப்பீங்க.
ஒரு வாரத்துக்கு ஒரு மருந்து அடிப்போம்.
ஒரு வாரத்துக்கு ஒரு மருந்து.
ஆ ஒரு வாரத்துக்கு ஒரு மருந்து மாதம்.
இது பரவாயில்ல, நல்லா கண்ட்ரோல் இருந்துச்சுங்களா?
ஆ கண்ட்ரோல் இருந்து நல்லா இருந்தது.
எவ்வளோ நாளைக்கு இருந்துச்சு? எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா அதை அடிச்சிங்க?
இது பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு அடித்தேன்.
இருபது நாளைக்கு ஒருக்கா அடிச்சிங்களா?
ஆமாம், ரெண்டு மருந்து அடித்தா நாற்பது நாள் ஆயிடுச்சு.
சரி சரிங்கண்ணா. அடி உரமாக என்ன போட்டீங்க?
அடிக்கிற வந்து கரைசல் கொடுத்தாங்க.
சரிங்க. ஆ உரத்துக்கோட கலந்து போட்டிங்களா?
அதைய கரைச்சி உரத்து கூட தான் உரத்து கூட தான் கலந்தோம்.
பூவஸ்ட்ரா. ஆ அது பேருங்க பூவஸ்ட்ரா.
ஆனால் உரம் வந்து பூஸ்டா
ம் பூவஸ்ட்ரா க்ரோ மேஜிக்கு உரத்துக்கூட கலந்து போட்டிருக்கீங்க.
ஆ கலந்து போட்டுருக்குறோம் நாங்கள்.
ஆ கரைசல் ரெண்டு டைம் கொடுத்தீங்களா?
ஆ ரெண்டு டைம் போட்டுருக்குறேன்.
ஓகேங்கண்ணா ஓகேங்க.
நாலு தடவை நாலு மூட்டை கரைப்பு ஒரு ரெண்டு டைம் மூட்டையில் இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன்.
ரெண்டே மூட்டையில்.
ஆ கம்மி,
ஓகேங்க. உரச்செலவும் கம்மி. ம் ஓகேங்க ஓகேங்க. பரவாயில்ல. அப்போ ம மற்ற விவசாயிங்களுக்கும் நம்ம சொல்லலாங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம்.
ம்
எல்லாருமே அதை பார்த்து பயன்படுத்திக்கலாம்.
எல்லோரும் வாங்கி பயன்படுத்தலாம். ம் ஓகேங்க ஓகேங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா. மற்ற விவசாயிங்களுக்கு நீங்களும் தெரிவிங்க, நாங்களும் தெரிவித்து எல்லா விவசாயிகளுக்கும் இந்த ப நல்ல பலனை வந்து பெற வைக்கலாங்க.
ஆ ஆ ரைட். ஆ ஓகே.
ஓகேங்கண்ணா, நன்றிங்கண்ணா.